தமிழகத்தின் இந்திய தேசத்திற்கே ஒரு மிகப்பெரிய அவமானம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் எறியப்பட்ட ஒரு செருப்பு என்றுதான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பார்க்கின்றது. இந்த செயலை கூட மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி ஒரு உயர்ந்த பொறுப்பிலே இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது செருப்பை எறிந்திருப்பது என்பது ஒரு சாதிய ஆதிக்க உணர்வோடு செய்யப்பட்ட ஒரு செயல். இதை ஒட்டுமொத்தமாக அந்த வளாகத்திலே இருக்கின்ற நீதிபதிகள் அனைவரும் ஒருமித்த குரலில் கண்டனம் எழுப்ப வேண்டும் என்று அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் தமிழகத்திலும் இந்திய தேசத்திலும் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் இந்த செயலை கண்டித்த கண்டன இயக்கங்களை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பவத்தை செய்துவிட்ட அந்த வழக்கறிஞருக்கு வயது 71. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து 2009ல தான் வழக்கறிஞர் முடித்து அவர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். உண்மையிலேயே பல சமூக செயல்பாட்டாளர்கள் சொல்றாங்க, அவரு உண்மையாவே வழக்கறிஞர் தானா அல்லது பொய் வழக்கறிஞரா அப்படிங்கிறத முதல்ல வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பலர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. 71 வயது அவருக்கு வாழ்க்கையில எவ்வளவு அனுபவம் இருக்கும். அவர் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் மீது செருப்பை வீசிவிட்டு அந்த வீடியோ காட்சிகள் வந்து பலர் நாம வந்து வேற பார்த்துட்டே இருக்கிறோம் டிவியில. அதாவது அவர் செருப்பை வீசினது அவாய் மேல படாம பக்கத்துல இருக்கிற ஒரு நீதிபதி மீது படுற மாதிரி போகுது. அவரும் திரும்பி பார்க்கிறாரு. அப்ப வந்து இந்த செருப்பை எறிந்த அந்த வழக்கறிஞர் சொல்றாரு, அது உங்க மேல எறிந்த செருப்பு இல்ல, அவர் மீது எறிந்த செருப்பு என்று சொல்லிவிட்டு வெளியிலே கூச்சலோடு வெளியே செல்கின்றார். இந்தியாவிலே இருக்கின்ற மிக உயர்ந்த பொறுப்பிலே இருக்கின்றவர் தான் அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஆனாலும் கூட அந்த தலைமை நீதிபதி ரொம்ப பொறுமையாக அவர் வந்து ஏதோ ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி ஒரு கணத்துல அரைஞ்சா மறுகணத்தை திருப்பி காட்டுன ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்ன மாதிரி அவர் வந்து எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யாமல் ரொம்ப அமைதியாக அவருடைய அலுவல்களை தொடர்ந்து அவர் நடத்திய விவாதத்தை நடத்தி கொண்டிருந்தார் என்பதைத்தான் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த செருப்பை வீசிய அந்த கயவன் கூச்சலிட்டு விட்டு வளாகத்தின் வெளியே சென்று அடுத்து நேற்று இன்றெல்லாம் 2 நாட்கள் அவர் பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கின்ற பேட்டி என்ன?
அதாவது இந்தியாவில வந்து சனாதன தர்மம் அழிவதை இந்தியா வேடிக்கை பார்க்காது என்று சொல்றார். இந்தியா என்று சொன்னால் யாரை சொல்கின்றார்? இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை கோடி மக்களையும் சொல்கின்றாரா, அல்லது இந்தியா என்றால் RSS என்று சொல்கின்றாரா என்று தெரியவில்லை. இந்தியா இதையெல்லாம் வேடிக்கை பார்க்காது என்று சொல்றார். அது மட்டுமல்ல, இந்த நீதிபதி மொரீசியஸிற்கு சென்ற போது அவர் ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சியை ஆற்றி இருக்கின்றார். இந்த தலைமை நீதிபதி அவர் வந்து அங்க பேசுற விஷயத்தை இப்ப வந்து பரவலாக பேசுகின்ற ஒரு நிலைமை என்பது இருக்கின்றது. அவர் அங்க போய் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, சட்டத்தின்படி ஆட்சியை வந்து இந்தியாவில நடந்துட்டு இருக்குது. அவர் வந்து அங்க சுட்டிக்காட்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, புல்டோசர் அரசியலை குறித்து அவர் வந்து அங்க சுட்டிக்காட்டி இருக்கிறார். புல்டோசர் அரசியல் என்றால் என்ன? இந்திய தேசத்துல இன்றைக்கும் இந்தியாவிலே குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கின்ற ஆதி ஆதித்யநாத் அரசு அங்கு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு புல்டோசர் மூலமாக பல்வேறு இடங்களில் வீடுகள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடித்து தள்ளிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா அவர்கள் இடிக்கின்ற வீடுகள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய வீடுகள். அந்த இஸ்லாமியர்களுடைய வீடுகள் மட்டும்தான் அங்க வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குதா? பக்கத்துல வேற மருத்துவமனைகள் இல்லையா? வேற கடைகள் கட்டப்படவில்லையா? இந்துக்கள் வேற யாரும் கட்டலையா? அல்லது வேற சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் கட்டலையா? அந்த யோகி ஆதித்யநாத்துடைய அரசு இடிக்கின்ற வீடுகள் எல்லாம் இஸ்லாமிய வீடுகள். இதுதான் அவங்களுக்கு பொத்துட்டு வருது கோபம். அந்த நீதிபதி மிக சரியாக தன்னுடைய கருத்தை சொல்லி இருக்கின்றார். அவங்க வந்து இன்றைக்கு சனாதன தர்மத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டிருக்குது, இந்தியாவில இருக்கிற இந்துக்களுக்கே ஒரு மிகப்பெரிய கேடு இந்த நீதிபதி இருப்பது என்றெல்லாம் கண்ணா பின்னால் அவர் வந்து பல்வேறு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். அதாவது இந்தியாவுல பக்கத்து இந்தியாவில இருக்கிற பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறாங்களே, அதுல எத்தனை இந்துக்கள் இருக்காங்க? ஏன் அந்த இந்துக்களுக்காக உங்கள் குரல் எழும்பவில்லை? இன்னும் சொல்ல போனா எத்தனை இளைஞர்கள், வேலையற்ற இந்து இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வேலை வேண்டும் என்று உங்களுடைய குரல் ஏன் வந்து இதுவரைக்கும் வெளியில வரல? இன்னும் சொல்ல போனால் பல்வேறு இடங்களில் இங்க வந்து அசிபா என்ற ஒரு பச்சிளம் குழந்தை ஒரு இந்து கோவிலுக்குள் அந்த கோவில் சாமியாரால் பூசாரியால் அவரோடு சேர்ந்த கூட்டாளிகளால் ஒரு கோவிலுக்குள்ள, நீங்கெல்லாம் புனிதமாக நினைக்கின்ற ஒரு கோவிலுக்குள்ள தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது. அந்த அந்த இடத்துல அது ஒரு இந்து கோவில் இல்லையா? நீங்கள் புனிதமாக நினைக்கின்ற கோவில் இல்லையா? இங்கெல்லாம் அக்கிரமம் நடக்கும் போது எதிர்த்து கேட்காத இவங்க இன்னைக்கு வந்து ஒரு நீதிபதி அங்க போய் இப்படி பேசிட்டாரு. இன்னொன்னு ஏற்கனவே இந்த தோழர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு விஷ்ணு சிலை முகம் சிதிலடைந்திருக்கின்றது.
அந்த சிலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தது. அந்த நீதிமன்ற விசாரணையின் போது இந்த நீதிபதி சொல்றார், அதாவது அவர்கள் வந்து சட்டப்படி அவருடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கிறாரு? இப்படி வந்து ஒரு சிலைகள் சிதிலமடைந்தால் அதற்கு பொறுப்பு தொல்லியல் துறை, தொல்லியல் துறை தான் வந்து அதை பார்க்கணும். அது என்ன நீங்க வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் பொதுநல வழக்கு என்ற பேர்ல நீங்க நீதிமன்றத்துக்கு வரீங்களான்னு கேட்டிருக்கிறார். என்ன சொல்ல போனா இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரே குறி என்ன? இந்திய தேசத்திலே இதுவரை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளாக உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்ட 1950ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை 52 உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இருந்திருக்கின்றார்கள், பொறுப்பை வகித்திருக்கின்றார்கள். அந்த 52 பேரில் ரெண்டே ரெண்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த நீதிபதிகள் தான் தலைமை நீதிபதிகளாக வந்திருக்கிறார்கள். இதற்கு முன்னால பாலகிருஷ்ணன் என்ற ஒரு நீதிபதி, இன்றைக்கு அதற்கு அடுத்து கவாய் என்ற நீதிபதி. இவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்து இந்தியாவின் மிக உயர்ந்த இடமாக இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வருவதா என்ற சனாதன எண்ணம் தான் அவர் மீது செருப்பை வீச வைத்திருக்கின்றது. இன்று இந்த சனாதன தர்மம் என்ன சொல்கின்றது? ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் புத்தகத்தை தொடக்கூடாது, அதெல்லாம் வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் உரியது புத்தகம், வேதங்களை இவங்கெல்லாம் கற்றுக்கொள்ளக் கூடாது, அதே போல வந்து ஆயுதங்களை எல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது, சூத்திரர்கள் ஆயுதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் வச்சிருக்கணும். அதையெல்லாம் உடைத்து இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் படித்து நீதிபதிகளாக, மருத்துவர்களாக, காவல்துறை அதிகாரிகளாக இன்றைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அதுதான் இவர்கள் கண்ணை மூட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் அவர் மீது இத்தகைய தாக்குதல். இது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் அவர் முதல் முறையாக தலைமை நீதிபதி பொறுப்பை ஏற்றவுடன் அவருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவிற்கு சென்ற போது அங்கு அரசு தரப்பில் எந்த வரவேற்பும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. எந்த நீதிபதியாக இருந்தாலும் அவங்கவுங்க மாநிலத்திலிருந்து, ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு உச்ச நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியாக ஒருத்தர் போனாருன்னா அவர் சொந்த மாநிலத்திற்கு வரும்போது அந்த மாநிலம் அவரை எப்படி கொண்டாடும்? ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்திலே அவர் முதன் முதலே பதவியேற்ற போது அந்த மாநிலத்திற்கு அவர் சென்ற போது யாரும் அவரை வரவேற்கவில்லை, அவருடைய பொறுப்பை கொண்டாடவில்லை. காரணம் என்ன? அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். ஒடுக்கப்பட்டவன் என்றைக்கும் ஒடுக்கப்பட்டவனாக, கல்வி கற்காதவனாக, எந்த அதிகாரத்திற்கும் வராதவனாக இருக்க வேண்டும் என்றுதான் சனாதனம் சொல்கின்றது. அதையும் மீறி அவர் ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக வந்துவிட்டார் அல்லவா? அதனால் தான் அவருக்கு அந்த மாநிலத்திலே எந்த வரவேற்பும் கொடுக்கப்படவில்லை.
எந்த வரவேற்பும் கொடுக்கப்படவில்லை. அவர் வந்து அவர் மீது செருப்பு வீசப்பட்ட போது அவரை ரொம்ப கேஷுவலா குனிஞ்சு பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அவருடைய வேலையை பார்க்கிறாரு. உண்மையிலேயே அந்த காட்சியை பார்க்கும் போது அவர் திரும்பி பார்த்து, இது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது மாதிரி எத்தனை அடி வாங்கி நான் படிச்சு நீதிபதியா முன்னேறி வந்திருப்பேன் அப்படின்னு அப்படி ஒரு திரும்பி திரும்பி பார்த்துட்டு திரும்பவும் அவருடைய அலுவலை பார்க்க துவங்கிட்டார். இன்றைக்கு இந்தியாவிலே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்கான உரிமைகளை இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற உரிமைகளை பல்வேறு தடைகளை மீறித்தான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒருவர், அப்படிப்பட்ட பட்டியலில் ஒருவராகத்தான் இன்றைக்கு கவாய் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வேறு ஒரு நீதிபதிக்கு இது நடந்திருந்தால் இந்தியாவே கொந்தளித்திருக்கும். இந்நேரம் எத்தனை பேர் கையை முறையான்னு கத்திருப்பாங்க. இந்தியா முழுவதிலும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் போய் புகார் கொடுத்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த குற்றவாளி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல, கைது செய்யப்படல. இதற்கு காரணம் என்ன? இந்த சனாதன சமூகம் தான். எனவேதான் இதை எதிர்த்த போராட்டத்தை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழகம் முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் நாங்கள் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழக்கை பொறுத்தளவிலே இந்த குற்றவாளி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். உரிய தண்டனை அவர் பெற வேண்டும். அப்போதுதான் இது போன்ற சனாதனவாதிகளுடைய கொட்டம் அடங்கும் என்ற விதத்திலே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம். குற்றவாளி கைது செய்யப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தமிழகம் முழுவதிலும் இந்திய தேசம் முழுவதிலும் தொடரும் என்ற நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.